உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை தசமி திதி இரவு எட்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை ஏகாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரம் இரவு இரண்டு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இரவு இரண்டு மணி பதினோரு நிமிடம் வரை, அதாவது விசாகம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சாத்தியம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில ஏழு மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து சுபம் அப்படிங்கிற ஒரு நாம யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில எட்டு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து கரஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது.
இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினம் சூரிய சாவர்ணி மன்வாதி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. ஆக இந்த சூரிய சாவர்ணி மன்வாதி என்பதும் தட்சிணாயன புண்ணிய காலம் என்பதும் இந்த ஷண்ணவதின்னு சொல்லுவா இல்லையா, ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக அமைந்திருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சூன்ய திதி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மதியம் இரண்டு மணி இரண்டு நிமிடத்திலும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திலும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை மாலை மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி வரையிலும், யமகண்டம் என்பது பகல் ஒன்பது மணி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்னைக்கு தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு எடுத்துக்கலாம், ஜோதிட தகவல்னு எடுத்துக்கலாம். ஒரு நேயர் பார்த்தோம்னா இதை குறிப்பிட்டே கேள்வி கேட்டிருக்கார். சார், இந்த தமிழ் தேதி பற்றிய குழப்பம் என்பது இருக்கிறது. ஒரு சில திருக்கணித பஞ்சாங்கங்கள்ல பார்த்தோம்னா இன்றைய தினமே ஆடி ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கொடுத்துட்டா. ஆனா ஒரு சில பஞ்சாங்கங்களிலே இன்னைக்கு ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதின்னு கொடுத்திருக்காளே, இந்த குழப்பத்திற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிறத இன்னைக்கு கொடுத்துட்டா, அதுலயும் பார்த்தோம்னா இரண்டு பஞ்சாங்கங்களுமே வாக்கிய ரீதியான கணிதத்திலே வரக்கூடிய பஞ்சாங்கத்தின்படியும் சரி, திருக்கணித ரீதியாக வரக்கூடிய பஞ்சாங்கத்திலுமே இன்றைய தினம்தான் தட்சிணாயன புண்ணிய காலம்ங்கிறத கொடுத்திருக்கா. வாக்கிய பஞ்சாங்க கணக்கின்படி பார்த்தோம்னா இந்த கடக ரவி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதாவது இந்த கடக ராசிக்குள்ளே சூரியன் உள்ளே நுழைகின்ற நேரமாக மாலை ஆறு மணி முப்பது நிமிட சுமாருக்கு கொடுத்திருக்கா. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கத்திலே பார்த்தோம்னா பகல் பதினோரு மணி பதினேழு நிமிடத்திற்கெல்லாமே இந்த கடக ரவி, அதாவது கடக ராசிக்குள்ளே சூரியன் உள்ளே நுழைந்து விடுகிறார் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கார். அந்த திருக்கணித ரீதியாக பார்க்கும் பொழுது பகல் பதினோரு மணி பதினேழு நிமிடத்திற்கெல்லாம் சூரியனானவர் கடகராசிக்குள்ளே நுழைந்து விடுவதால் அந்த பஞ்சாங்கங்களிலே இன்றைய தினமே ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கொடுத்துட்டா. ஆனா வாக்கிய கணித ரீதியாக பார்க்கும் பொழுது மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குத்தான் அந்த சூரியனானவர் கடகராசிக்குள்ளே நுழைகிறார் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அது சூரிய அஸ்தமன காலம் என்பது வந்து விடுவதால் இது வந்து நாளைய தினத்திற்கு இதை போஸ்ட்போன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூலை வச்சுண்டு நாளைய தினம் ஆடி ஒண்ணு அப்படிங்கிறத அவ கொடுத்துருக்கா. ஆனா ஒரு சில திருக்கணித பஞ்சாங்கம் பார்த்தோம்னா அவளும் இன்னைக்கே ஆணி முப்பத்தி ரெண்டுன்னு தான் கொடுத்துருப்பா. ஆணி முப்பத்தி ரெண்டுங்கிறத கொடுத்துட்டு ஆனால் அவர்கள் அந்த கடக ரவின்னு பார்த்தோம்னா பகல் பதினோரு மணி பதினேழு நிமிஷத்துக்கு தான் கொடுத்திருப்பா. அந்த விதியின்படி அவர்கள் இன்றைய தினமே ஆடி ஒன்று என்று கொடுக்க வேண்டும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வாக்கிய பஞ்சாங்கங்களிலும் இது போக இந்த வாக்கிய பஞ்சாங்க கணிதத்தை தான் இந்த கேலண்டர்னு சொல்றோம் இல்லையா, இந்த தினசரி கேலண்டரும் சரி மந்த்லி கேலண்டர்ஸும் சரி, இவ எல்லாருமே இதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த தமிழ் தேதியிலே ஒரு குழப்பம் என்பது வந்துவிடக் கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு ஒரு சில திருக்கணித பஞ்சாங்கங்களிலே இன்றைய தினம் ஆணி முப்பத்தி ரெண்டுன்னே கொடுத்துட்டு நாளைக்கு தான் ஆடி ஒண்ணுங்கிறதையும் கொடுத்துருக்கா. ஆக இந்த தமிழ் தேதி பற்றிய குழப்பம் என்பது வேண்டாம், எல்லோரும் ஒரே ரூலையே ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக. அதாவது நம்ம என்ன இந்த பத்திரிகையில தான் குறிப்பா தமிழ் தேதியை குறிப்பிடுவோம் தெரியுமா? ஆடி மாதம் பதினான்காம் தேதின்னு வரும்பொழுது இதுல ஒரு தேதி அதுல ஒரு தேதி இருந்துருச்சுன்னா நமக்கு நிறைய டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம்லாம் வந்துடும் இல்லையா? இதனை கருத்திலே கொண்டு அவர்கள் இன்றைய தினமும் அந்த திருக்கணித பஞ்சாங்கத்திலே பகல் பதினோரு மணிக்கெல்லாம் ஆடி மாசங்கிறது வந்துட்டா கூட அவர்கள் நாளைய தினம்தான் ஆடி ஒண்ணு அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இது பற்றிய குழப்பமின்றி எல்லோரும் தெளிவாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்கிறோம். சார், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே கிடையாதா சார்? இந்த வாக்கியம் திருக்கணிதம் பற்றிய குழப்பம் எப்பொழுது தீரும்னு சொன்னா இதற்கு இக்கால இளைஞர்கள் உள்ளே நுழைய வேண்டும். இவங்க வந்து இதை சயின்ஸ் ரீதியா சார் கடகராசின்னு ஒரு மண்டலத்தை பிரிச்சு வச்சிருக்கா இல்லையா, அந்த ராசிக்குள்ள சூரியன் நுழையிறத நம்மளால டெலஸ்கோப் மூலியமா பார்க்க முடியுமே, ஆக இதை பார்த்துண்டே இவர்கள் தீர்மானம் பண்ணலாமே, இதற்கு சயின்ஸ் அப்படிங்கிறது துணை புரிகிறது அல்லவான்னு வரும்பொழுது இக்கால இளைஞர்கள் பெருமளவிலே இந்த அஸ்ட்ரோபிசிக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, நான் அஸ்ட்ராலஜியை பத்தி பேசல, ஜோதிடவியலை பத்தி பேசல, இது வானவியல் சம்பந்தப்பட்டது. இக்கால இளைஞர்கள் இந்த வானவியல் அறிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது பற்றிய விழிப்புணர்வு ஒவ்வொரு இல்லத்திலுமே வர வேண்டும். நம்ம கவர்மெண்டே பார்த்தோம்னா ராஷ்டிரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத விடுவா. அந்த ராஷ்டிரிய பஞ்சாங்கத்துல பார்த்தோம்னா அது சாயன முறை அப்படிங்கிற ஒரு முறையை வச்சிருப்பா. அந்த சாயன முறையின்படி பார்த்தோம்னா அதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த தேதிக்கும் இப்ப நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த தேதிக்கும் சற்றும் சம்பந்தமே இருக்காது. நம்ம ஒவ்வொரு மாதத்திலுமே பார்க்கலாம். அதாவது தமிழ் மாதத்தினுடைய அந்த ஏழாம் தேதி அல்லது எட்டாம் தேதியில பார்த்தோம்னா, உதாரணத்திற்கு இந்த ஆனி மாசம் ஏழாம் தேதியே பார்த்தோம்னா கடகாயனம்ங்கிறத கொடுத்துருப்பா. அதே மாதிரிதான் ஆடி மாசத்துல கூட பார்த்தோம்னா ஏழாம் தேதியோ அல்லது எட்டாம் தேதியோ பார்த்தோம்னா சிம்மாயனம் அப்படிங்கிறத கொடுத்துட்றா. நம்ம எப்படி அதை சொல்றோம்னு சொன்னா, கடகராசியை நோக்கிய பயணத்தை துவக்குகிறார் சூரியன் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம், அல்லது சிம்மராசியை நோக்கிய பயணத்தை துவக்குகிறார்னு சொல்றோம் இல்லையா? ஒரிஜினலா பார்த்தோம்னா அந்த அஸ்ட்ரோ பிசிக்ஸ் ரீதியா பார்த்தோம்னா அந்த தேதியிலேயே மாதம் என்பது பிறந்து விடுகிறது. நம்ம சித்திரை மாசம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி தான் சித்திரை ஒண்ணுங்கிறத வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஒரிஜினலா பார்த்தோம்னா மேஷ ரவி என்பது எப்போ வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றே வந்து விடுகிறது. இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் சாயன முறைப்படி ராஷ்டிரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத ஒன்று விட்டுருக்கா. ஆனா அதை நம்ம யாருமே ஃபாலோ பண்றதே இல்லை. இதை நார்த் இந்தியால பெருமளவிலே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதும் ஒரு கூடுதலான தகவல். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.